எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீநகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க நல்லா இருக்கு சார் டைட்டில் ரொம்ப நல்லா இருக்கு ரூபன் ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட படம் ஐயப்பன் சம்பந்தப்பட்ட படம் ரெண்டு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு பெரிய கடவுள் அவரு சார் சொன்ன மாதிரி டேரக்டர் சார் சொன்ன மாதிரி விஷுவல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது நான் ஏற்கனவே என்னை தனியாக சந்தித்து நான் ட்ரெய்ஸ் டீசர் ட்ரெய்லர் காட்டினாங்க அதை விட இங்க ஸ்கிரீன்ல பாக்குறப்ப இந்த சிஜியோட பாக்குறப்ப ரொம்ப குவாலிட்டியா இருக்கு மொத்த டீமுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்னும் நல்ல ப்ரமோஷன் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தா இது வந்து ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பை பெற பெற வேண்டிய ஒரு படம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு அப்புறம் எலெக்ஷன் அன்னைக்கு ரிலீஸ் சார் கரெக்டா எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் ரிலீஸ் ஸோ மக்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய ஆதரவு கொடுக்கணும் இந்த மாதிரி படங்கள் பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்குன்னு கொண்டு போய் சேர்க்கணும் அது இந்த டீம் தான் இன்னும் கொஞ்சம் மெக்ஸ்ட்ராவா ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் ப்ரமோஷன் அதிகமாக பண்ணுங்க குழந்தைங்களெல்லாம் உள்ள கூட்டு வந்து பார்ப்பாங்க ஃபாரஸ்ட்ல எடுத்திருக்கீங்க விஷுவல்ஸ்ல வந்து புளி இருக்கு ஐயப்பனோட விஷுவல்ஸ்லாம் அந்த ஃபயர்ல பாக்குறப்ப அந்த அந்த நெருப்பின் வடிவத்துல பாக்குறப்ப நிஜமாலேயே கூஸ் பம்ஸ் இருந்தது ஸோ குழந்தைங்களை உள்ள கொண்டு வந்து பார்ப்பாங்க இந்த படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் அதிகமாக சேர்க்க வேண்டியது இந்த டீமோட வேலை ஸோ இந்த இடத்துல நான் அது ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன் அண்ட் அப்புறம் பத்திரிக்கையாளர்களுக்கு படம் பார்த்துட்டு படத்தை விமர்சனம் எழுதுறப்ப கொஞ்சம் நீங்கள் ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க புது டீம் இவங்க புதுசாக வந்திருக்காங்க சினிமாக்கு ஹீரோ இப்பதான் அப்கமிங்கில் இருக்காரு அவர் விஷுவலாக அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காரு இங்கே ரொம்ப சாஃப்டாக இருக்காரு பார்க்க விஷுவலாக கிராண்டா இருக்காரு மியூசிக்கும் அவங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்குமோ அந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க டேரக்டரும் ஃபர்ஸ்ட்டு படம் பண்ணுறாரு ஸோ கிராஃப்ட் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் ஸோ நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா இங்கே தமிழ் சினிமாவில் இப்போ கிராஃப்டை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க இதே ஸ்டேஜில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய டைரக்டர் ஒரு தமிழ் சினிமாவை தாங்கி இருக்காரு அந்த டேரெக்டரு ஸோ யாருக்கும் நீங்கள் கிராஃப்ட் பண்ண தெரியல அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காரு அவர் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு படம் பண்ணிட்டாரு அவருக்கு பெரிய பெரிய பட்ஜெட் வரும் அவர் கிராஃப்ட்டு அவருக்கு கிராஃப்ட் நல்லாவே வரும் இப்போ ஃபஸ்ட்டு படம் பண்ணுறவங்க அது முறை வலதுசாரி சாரி சின்ன கடவுள் சார்ந்து ஒரு படம் பண்றவங்களுக்கு எப்படி வந்து அந்த அளவுக்கு பட்ஜெட் வரும் நீங்க எப்படி உங்களுக்கு ஈக்குவலான ஒரு கிராஃப்டை வந்து அவங்க கிட்டேருந்து எதிர்பார்க்க முடியும் ஸோ ஒரு முதல் படம் பண்ற இயக்குனர் வரைக்கும் வந்து அந்த படம் பண்ணுறது எவ்வளவு கஷ்டம்னு தான் தெரியும் அவன் எங்கேயோ ஒரு கிராமத்துல இருந்து வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஃபர்ஸ்ட் படம் அப்படிதான் இருக்கும் ஏன்னா வந்து அன்னைக்கு பேசின பேசினோட முதல் படத்துலயும் கிராஃப்ட் என்ன என்ன அப்படின்னு மக்கள் பார்த்து அவங்க பாராண்டி தான் அவர் வந்து வந்திருக்காரு அப்புறம் ஸ்டேஜில் வந்து இங்கே வந்த படங்களுக்கு எல்லாம் கிராஃப்ட் இல்லைன்னு சொல்றது ரொம்ப தப்பு ஸோ பத்திரிகையாளர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையா இதை வச்சுக்கிறேன் சோ கிராஃப்ட் அப்படின்ற விஷயம் வந்து அவங்க வளர வளர பட்ஜெட் வளர வளர அவங்களோட கிராஃப்டும் வளரதான் செய்யும் அதை தாண்டி விஷுவலா கிராஃப்டை தாண்டி மக்களுக்கு என்ன சொல்ல போறோம் அந்த படத்துல அதுதான் ரொம்ப முக்கியம் அதுதான் நம்ம ஒளிப்பதிவாளர் பாலமகேந்திர ராஜா சொல்லியிருப்பாரு நீ எந்த பேனலை எந்த குவாலிட்டி பேனலை கதை எழுதுற அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களா சோ என்ன வந்து எந்த கேமரால படம் எடுக்கிறேன்னு கேட்காது என்ன மாதிரி இருக்கு பாரு அதுதான் முக்கியம் என்ன சொல்ல வரும் சினிமால எங்களுக்கு கிராஃப்ட் தெரியுது தெரியல அதெல்லாம் தாண்டி நாங்க சொல்ற விஷயங்கள் இந்த மண்ணுக்கு பயன்படுது இந்த மக்களுக்கு பயன்படுத்து இந்த மக்களோட பிரச்சனையை சினிமால பேசுறோமா இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்த கன்வே பண்றோமான்றதுதான் பார்க்கணும் அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட் ஸோ என்னோட படம் நான் பண்ண படம் அவங்க மோஸ்ட்லி என்ன இதுதான் அதெல்லாம் பேசினாங்க நான் பார்த்து அவங்க அடிக்கடிக்கு மீட்டிங் போடுறப்பெல்லாம் நான் என்னை சார்ந்து இருக்கிற சில இயக்குநர்கள் அவங்க மாதிரி பண்றத வலதுசாரி சிந்தினிக்க படங்களை தான் அப்படி அப்பப்ப கவுண்டர் பண்ணி பேசுவாங்க ஸோ இங்கேருந்து வள இங்கேருந்து வளர்ந்து வர வலதுசாரியில இருந்து இப்போதான் சினிமா பேச ஆரம்பிச்சிருக்கு ஸோ அதே வந்து இங்கேயே அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் அதை கலாய்ச்சிட்டு பேசுறது வருத்தமாக இருக்குது அது இனியும் உங்கள் வேலையே பாருங்க எங்கள் வேலையை பார்க்குற எதுக்கு பயம் எதுக்கு மேடை போட்டு எப்போ பார்த்தாலும் அந்த நூறு முகங்களை தான் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லி அதை வந்து ப்ரமோட் பண்ணிட்டியா அதெல்லாம் நீங்கள் உங்கள் வேலையே பாருங்கள் இங்கே படம் பண்றவங்க இங்கே படம் பண்ணுறோம் மக்கள் வந்து எதை நல்ல படமோ அதை வந்து மக்கள் பார்க்க போகிறாங்க ஸோ கிராஃப்டை பற்றி பேச பேசணும் பத்திரிகையாளர்கள் பேசட்டும் ஸோ சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு அண்டு அன்னைக்கே வந்து சூப்பர் ஸ்டார் பத்தியும் அன்னைக்கு ஒரு ஒரு நக்கலான கமெண்ட் இருந்தது அதை பார்க்க ரொம்ப வருத்தமா இருந்தது ஏன்னா அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்னைக்கு வந்து இங்க இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி நீங்க வந்து இப்படி ஒரு ஆளா உருவா இருக்க முடியாது ஸோ அவரை வந்து அரசியல் தெரியாம தான் அந்த படத்தில் நடிச்ச மாதிரி அவ்வளோ நக்கல் நையாண்டி பண்ணதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்தது பார்க்க எங்களையாவது சித்தாந்த ரீதியாக இருக்கிறீங்க அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வளர வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் ஆன்மீகவாதி அவர் அவரு எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை இந்த சமீப காலமா தான் அவர் பத்தி நிறைய விமர்சனம் வர ஆரம்பிச்சது அதுக்கு காரணம் எல்லாம் உங்களுக்கே தெரியும் அவர் அன்னைக்கு அவ்வளவு நக்கல நையாண்டி பண்ணி சிரிச்சதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது இதை பார்க்க சுத்தமா எனக்கு முதல் படம் கொடுத்த ரிச்சர்ட் சார் வந்து எனக்கு நான் பழைய நம்ம சரியா அப்புறம் திரௌபதி பண்றப்ப ரிச்சர்ட் சார் எனக்கு வந்து ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தார் அவரும் அப்போ வளர்ந்து அவரு நிறைய படங்கள் பண்ணி அவர் ஒரு வெற்றியாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார் ஒரு ஹீரோ அந்த நிலைமையே எனக்கு வந்து ஃப்ரீயா நடிச்சு கொடுத்து அப்படிதான் நான் திரௌபதி உருவாக்கினேன் இன்னைக்கு வரைக்கும் நான் அவருக்கு நன்றியோட தான் இருக்கேன் எந்த மேடம் போனாலும் அவருக்கு வந்து நான் நன்றி சொல்லுவேன் ரிச்சர்ட் சாரால் தான் நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்தேன் நான் ரிச்சர்ட் சாருக்கு சொல்கிற நன்றி வந்து நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்க ஒருத்தருக்கு அந்த நன்றி கொடுக்க மாட்டீங்களேன்னு நினைக்கிறப்ப உங்கள் உங்கள் கேரக்டர் தான் ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க சினிமாவில் அது வந்து தப்பு அது வந்து வந்து சான்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை இந்த இந்த ஸ்டேஜில் நின்று இருக்க முடியாது இதே ஸ்டேஜில் தான் வந்து அவரை பற்றி அவ்வளோ கேவலமான ஒரு சிரிப்பு அந்த கேள்வி வர்றப்ப அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கா இல்லைன்னெல்லாம் நமக்கு தவறாத அவர் ஒரு நடிகர் நம்பி உங்களை படம் கொடுத்தாரு ஸோ அது வந்து மிகப்பெரிய தப்பு அதுக்கு அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்காம அந்த சீர்ப்புக்கு எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்க அப்படி மறுபடியும் பேசுறது இன்னும் எரிய நெருப்புல என்ன ஒருத்தரைக்கு அதுதான் அது மாதிரி வேண்டாம் அது மாதிரி பண்ண வேண்டாம் வல்லதுசாரி படங்கள் வரதான் செய்யும் இந்த மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட படம் ஐயப்பன் பக்தர்களுக்கு படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்திருக்கேன் அந்த மாதிரி படங்கள் இப்ப எங்க வருது அந்த மாதிரி படங்கள்லாம் காரணம் நீங்க யாரும் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாம சித்தாந்தமா வேற மாதிரி சப்போர்ட் பண்றதுதான் அதுக்கெல்லாம் காரணம் ஸோ இந்த ரூபன் மாதிரி படங்கள்லாம் தேட்டருக்கு வரப்போ சப்போர்ட் பண்ணுங்க இதெல்லாம் இந்த மாதிரி படங்களும் வரணும் இல்லை அது கார்த்திகை மாசத்துக்கு வந்து முன்னெல்லாம் எப்பவுமே சேனல்ஸ்ல வந்து அந்த மாதிரி படம் பண்ணுவாங்க இப்போ எங்க அந்த மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட படங்கள்லாம் வருது துர்கா மாதிரி படங்கள் எங்க வருது அம்மன் மாதிரி படங்கள் எங்க வருது அந்த மாதிரி படம் பண்ண டேரெக்டர்ஸே இல்லைங்க சுந்தர் சிசார் எப்பயாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி பண்றாரு அதுவும் ஒரு விஷுவல் ட்ரீட்டா கிளைமேக்ஸ்ல மட்டும் வைக்கிறார் இயக்குநர்கள் எல்லா வகையான வந்து தமிழ் சினிமால வரணும் நீங்கள் கிராஃப்ட் பண்ண தெரியாது சொல்லதிங்க மக்களுக்கு தேவையான கலையை பண்றதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச கிராஃப்ட் என்னோட படம் அரியலூரில் இருக்க பிரச்சனையை பேசும் விழுப்புரத்தில் இருக்கிற பிரச்சனையை பேசும் கடலூர்ல இருக்கிற பிரச்சனையை பேசும் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில அந்த மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பேசும் விழுப்புரத்தில் இருக்க பெண்கள் காலேஜுக்கு போயிட்டு வர ஸ்கூலுக்கு போயிட்டு வரல என்ன பிரச்சனைன்னு பேசுவோம் சேலத்தில் இருக்க பெண்களுக்கு வந்து ஆன்லைனில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அவங்கள வந்து அவங்களோட வறுமையை பயன்படுத்தி ப்ராசூஷன் கொண்டு போகிறாங்கன்னு பேசுவோம் ஸோ அது அதுதான் இந்த மண்ணுக்கான கிராஃப்டாக நாங்கள் நினைக்கிறது இங்கே இங்கே போயிட்டு பாம்பேயில் நடக்கிற பிரச்சனையும் மலேசியாவில் நடக்கிற பிரச்சனையும் படம் பண்ணுறது இல்லை கிராஃப்ட் ஸோ எது நல்ல கிராஃப்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க அடுத்தவங்கள இந்த மாதிரி மேடை போட்டு நக்கல் பண்ணி செய்கிறத தயவு செய்து பண்ண மாட்டாங்க ஒரே ஜனர் சுத்தி சுத்தி ஒரே படம் பண்ணிட்டு அவங்களுக்குள்ளேயே விமர்சனம் பண்ணி அவங்களுக்கு பாராட்டுறதுக்குன்னு ஒரு பத்து சினிமால பெரிய ஆட்கள் இருக்காங்க எந்த படம் பண்ணாலும் அவங்க வந்து அதை வாழ்த்து வீட்டு போட்டுருவாங்க படம் பாக்குறாங்களோ இல்லையோ அது நிறைய ஜோனர்ஸ் இருக்கு பண்றதுக்கு நீங்க பேசுற சித்தாந்தத்திலேயே நிறைய ஜானர்ஸ் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் முதல் முதல் ஒரு தலித் பிஷப் வந்து தமிழ்நாட்டுல உருவான ஒரு மதுரையில அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நான் தான் படம் எடுத்தேன் கிறிஸ்டானிட்டிக்கு கேஸ்ட் கிடையாதுன்னு இருந்தாலும் சமூகத்துல வந்து நிறைய கிறிஸ்டின்ஸ் வந்து கூட கேஸ்ட் தான் போட்டுக்கிறாங்க அப்படி தலித்ல இருந்து கன்வெர்ட் ஆன கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு பிஷப் வர்றது வந்து எவ்வளவு கஷ்டம் அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்றத சினிமாவேடுங்க இங்க இருந்து மதமாறின பட்டியலுங்கிறது மதமாரின நிறைய இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க கல்யாணம் அவங்க முதிர்கண்ணிகள் இருக்காங்க அவங்க ஒரு புக்கை எழுதியிருக்காங்க கருப்பா என்கிற நூறு ஜகன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் படமாயிடுங்க அது வந்து அந்த மக்களோட பிரச்சனை தானே உங்க சம்மந்தப்பட்ட மக்கள் பிரச்சனை தானே அதெல்லாம் விட்டுட்டு வேற வேறு எப்பயோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துட்டு அதையும் காட்டுங்க தப்பில்லை அதையே திரும்ப திரும்ப காட்டி எதுக்கு பிரச்சனை இன்னைக்கு சமூகத்துல என்ன பிரச்சனை இருக்கு உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கு நிறைய தேவை இருக்கு பொல்யூஷன் பிரச்சனை இருக்கு நிலத்தை பிடிங்கிறாங்க நிறைய பஞ்சமி நிலங்களை நிறைய பேர் வந்து புடிங்க வச்சுட்டு திருப்பி தரமா இருக்காங்க அது மாதிரி எவ்வளவு பிரச்சனை இருக்கு அந்த மாதிரி ஜோனரெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க அதை பண்ணாம திரும்ப திரும்ப சுத்தி ஒரு சமூகத்துக்குள்ளேயே சண்டையை வச்சு அது ரொம்ப தப்பு எப்போ பார்த்தாலும் புத்த மதம் தான் ப்ரமோட் பண்றீங்க ஆனா படத்தில் வந்து எல்லா ஹீரோட அம்மாவும் கிறிஸ்டின்ஸாக தான் இருக்கிறாங்க அது என்ன எனக்கே அது ஒரு மதத்தை ப்ரமோட் பண்ணீங்கன்னா கரெக்டாக அந்த மதத்தை ப்ரமோட் பண்ணுங்க இதில் நிறைய உள்ள சினிமாக்குள்ள பிரச்சனை இது இவங்க பண்ற அந்த அரசியலுக்கு நிறைய ஃபண்டு தராங்க அதெல்லாம் பேசணும்னா சினிமாக்குள்ளேயே சண்டை போடுற மாதிரி ஆகிடும் அவங்க பேசுனது ரொம்ப வருத்தமா இருந்தது அதை வந்து ஒரு பதிவாக பண்ணிடுறேன் ஸோ இந்த மாதிரி புது படங்கள் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு ஊர்ல இருந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து கா காசு போட்டு படம் பண்ணி தெரிஞ்சோ தெரியாமல வந்து படம் பண்ணிடுறாங்க விஷுவலாக பார்க்குறப்ப நிஜமால அந்த வாய்ப்பு இருந்தது அதை மக்கள் பாவோட விட்டுருங்க அதை விட்டுட்டு அதுக்குள்ள நீங்க ஐடியாலஜியை கண்டுபிடிச்சு கிராஃப்டை கண்டுபிடிச்சு ஆரம்பத்துலேயே அவங்கள வந்து தட்டி விடுறது கேள்வி விடுறது மிகப்பெரிய தப்பு சினிமாவுக்குள்ள இருந்துட்டு அதை செய்யாதீங்க இன்னைக்கு சினிமா எப்படி இருக்கு இந்த விஷயம் ஒரு பட விட இடவலை இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும் ஸோ சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாக்குள்ள இருந்து எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க ஐடியாலஜிக்கலா படத்தை சப்போர்ட் பண்ணாம நான் சொன்ன ஜோனால நீங்க படம் பண்ணுங்க நான் வந்து உங்க கூட நின்று ஸ்டேஜ்ல நின்று உங்க படத்தை வளர்த்துறேன் ஸோ ஐடியாலஜிக்கெல்லாம் ஐடியாலஜிக்கெல்லாம் மட்டும் படம் பண்ணாம மக்களுக்கு என்ன தேவை அந்த மாதிரி படங்கள் பண்ணுங்க சொன்னணும்னு தோணுச்சு நிறைய இதுல தப்பா கூட இருக்குது என்ன வந்து ஒரு சார்க்கு எதிராக திருப்பி கொண்டு போவாங்க இதை வச்சு நான் அந்த மாதிரி ஆளுநா இல்லை எனக்கு என்ன தோணுதோ நான் வந்து அதை ஸ்டேட்டா பேசுவேன் கரெக்டா பேசுவேன்னு நினைக்கிறேன் எப்படியும் நான் வரதா போகுது என்னன்னுமோ கமெண்ட்லாம் என்ன பண்ணாலும் எப்போ தேவையோ நான் வந்து இதெல்லாம் பேசுவேன் சினிமாலையும் இதெல்லாம் பேசுவேன் ஸோ நான் அறுக்கிற வரைக்கும் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்குலாம் பேசிட்டு தான் இருக்க முடியாது இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தொடர்ந்து படம் பண்ணுங்க இதில் நடந்த தப்பெல்லாம் சரி பண்ணிட்டு அடுத்த படம் பெருசாகி கொடுங்க இந்த டீமுக்கு மியூசிக் டைரக்டருக்கு கேமராமேனுக்கு டேரக்டருக்கு ஆர்ட் டேரக்டருக்கு ஒர்க் பண்ண அத்தனை அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் கேமராமேன் இந்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ